لكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون السلام عليكم ورحمة الله وبركاته الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين أما بعد غنيت الكورية الله بنا لدي إن كنيه نون ரமலானிய சிந்தனை என்னும் இந்த தொடர் தலைப்பின் கீழ் இன்றிலிருந்து நோன்பின் சில சட்டங்களை நாம் அறிய இருக்கின்றோம் நபிகள் நாயகம் செல்லல்லாவு அலைகி வ செல்லம் அவர்கள் கூறுவதாக அபுஹேர நதியெல்லாம் அவர்கள் அறிவிக்கிறார்கள் மன்னசிய வௌஹு அக்கல அவஷரிப பல்லு மசோ மகு எவர் ஒருவர் மறதியாக நோன்பு வைத்த நிலையில் பூண்டு விடுகிறார் அல்லது பருகி விடுகிறார் நீரை குடித்து விடுகிறார் அவர் அவ்வாறு செய்துவிட்டால் அவர் தன்னுடைய நோன்பை அவர் முழுமைப்படுத்தட்டும் ஃபை உத்திம சோமகம் தனது அந்த நோன்பை அவர் முழுமைப்படுத்திடட்டும் ஏனெனில் ஃபைன்னமா அத்தாமஹுல்லாஹு சகா அல்லாஹான் அவரை உண்ணவும் வைத்தான் பருகவும் வைத்தான் என்று நபிகள் நாயகம் செல்லும் சொல்லக்கூடிய இந்த ஹதீத் புகாரி மற்றும் முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது இந்த ஹதீஸ் நமக்கு என்ன சொல்கின்றது என்றால் யார் ரமதானிலோ அல்லது மற்ற காலத்திலோ நோன்பு வைத்த நிலையில் மறதியாக உண்டு விடுகிறாரோ அல்லது மறதியாக தண்ணீரை குடித்து விடுகிறார் ஏதேனும் பருகி விடுகிறாரோ அவருடைய நோன்பு முறியாது என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லக்கூடியதாக இருக்கின்றது அவருடைய அதை அவர் முறிக்க வேண்டிய அவசியம் இல்லை மாறாக அவர் அந்த நோன்பை அவர் முழுமைப்படுத்திட வேண்டும் என்பதையும் இந்த ஹதீஸ் நமக்கு தெளிவுபடுத்துகின்றது ஏனென்றால் நாம் மறதியாக செய்யக்கூடியவற்றிலிருந்து குற்ற பிடிப்பதிலிருந்து நாம் விலக்கு வழங்கப்பட்டிருக்கின்றோம் அல்லாஹ் அபுல் அலமின் எந்த ஒரு அடியானையும் மறைதியாக செய்யக்கூடிய செயல்களை கொண்டு அல்லாஹ் குற்றம் பிடிக்க மாட்டான் என்பது மார்க்கத்தின் ஒரு கா என்று சொல்லக்கூடிய ஒரு வரையறையாக இருக்கின்றது மார்க்கம் போதிக்கக்கூடிய ஒரு அறநெறியாக அது இருக்கின்றது ஆக யார் மறதியாக நோன்பு நிலையிலே நோன்பு வைத்த நிலையிலே உண்டு விடுகிறார் அவர் வந்து ஏற்கனவே இருந்த அந்த நினைவின் காரணமாக என்ன செய்து விடுகிறார் நோன்பு வச்சுட்டு படுத்து எழுந்துக்கும் பொழுது சில நேரத்திலே மறந்து குடித்து விடுகிறார் என்றால் அவர் பயப்பட வேண்டிய அவசியம் மார்க்கம் அல்லாவுடைய மார்க்கம் அவருக்கு அவர் மீது செய்து அல்லா செய்திருக்கக்கூடிய ரஹமத்தின் காரணமாக அவருக்கு இந்த சலுகையை வழங்குகின்றது அவர் தன்னுடைய நோன்பு முறிந்து விட்டது என்று நினைக்க வேண்டாம் நோன்பு முறிந்து விட்டது என்று நினைத்து விட்டு நோன்பு விட்டுவிட வேண்டாம் மாறாக அவருடைய நோன்பு முழுமையானதாக கருதப்படும் நோன்பை அவர் முழுமைப்படுத்திட வேண்டும் என்பதாக இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லுகின்றது இன்னொரு அல்லாஹான் இது நோன்பு வைத்தும் அந்த அல்லாஹ் நோன்பு வைத்திருக்கிறார் அப்படி இருந்தும் அவரை உண்ண வைத்தவனும் பருக வைத்தவனும் அல்லாஹ்வாக இருக்கின்றான் இன்னொரு அறிவிப்பில் வருகின்றது அல்லாஹ் அந்த அவரிடம் கொண்டு வந்து சேர்த்தான் என்பதாக மற்றொரு அறிவிப்பில் இருந்தும் நாம் அறிந்து கொள்கின்றோம் ஆக இப்படி யாரென்னும் உட்கொண்டு விட்டால் அல்லது குடித்து விட்டால் நோன்பு நோன்பு முடியாது அவர் அதை முழுமைப்படுத்த வேண்டும் இதை போன்றுதான் சில நேரங்களிலே உதவு செய்யும் பொழுது தண்ணீரை எடுத்து நாம் வாய் பளிக்கும் பொழுதோ அல்லது நாசியிலே நீரை செலுத்தும் பொழுதோ உடல் நம்முடைய வயிற்றுக்குள் தண்ணீர் நம்மை அறியாமல் சென்று விடுகின்றது என்றால் அதன் காரணமாகவும் நோன்பு முடியாது ஏனென்றால் ஒரு மனிதன் வேண்டுமென்று செய்தால் தான் நோன்பு முடியும் மறதியாக தெரியாமல் அவனை அவனை அவனுடைய அந்த இதுக்கு மீறி அது நடந்து விடுகின்றது என்றால் அதனால் அது தவறாக ஆகாது அதனால் அவருடைய நோன்பு முறியாது என்பதை அறிய வேண்டும் ஆம் இப்படி ஒருவர் நோன்பு நோற்று இருக்கக்கூடிய நிலையிலே ஏதேனும் முன்னுவதை மற்றொருவர் பார்க்கிறார் என்றால் அவருக்கு அவர் என்ன செய்ய வேண்டும் எடுத்து சொல்ல வேண்டும் நோன்பாளை நீங்கள் நோன்பு வைத்து இருக்கிறீர்கள் ஏன் ஏன் இவ்வாறு செய்கிறீர்கள் நீங்க வந்து நோன்பு வச்சிருக்கீங்க இது வந்து மறந்து மறந்து சாப்பிடுறீங்களா அப்படின்னு நினைவுபடுத்தணும் நீங்க நோன்பில் இருக்கீங்க ஏன் இப்படி பண்றீங்க அப்படின்னு என்ன செய்யணும் நினைவுபடுத்த கடமைப்பட்டு இருக்கின்றோம் மாறாக அவர் இந்த ஹதீசை தெரிஞ்சுக்கிட்டாரு அரஸ் அல்லாஹ் தான் அவருக்கு உணவளிக்கிறான் என்று தெரிஞ்சு கொண்டதுனால என்ன செய்யக்கூடாது அல்லாஹ் அவர் உணவளிக்கட்டும் நமக்கு தான் இந்த பாக்கியம் கிடைக்கல அவருக்கு வந்து கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வாறு நினைக்கக்கூடாது மாறாக தன்னுடைய அந்த சகோதரனுக்கு அவர் நோன்பை நினைவுபடுத்த வேண்டும் என்பதையும் கவனத்துல கொள்ளணும் இது முதலாவது சட்டமாக இருக்கின்றது இரண்டாவது சட்டம் என்னவென்றால் இதே மாதிரி தான் நபிகள் நாயகம் செல்லாஹ் சொல்லும் சொல்றாங்க யார் ஒருவர் தானாக யாருக்கு வாந்தி வந்து விடுகின்றதோ அதன் காரணமாக அவர் மீது கதா கடமையாகாது ஆனால் கதா யார் மீது கடமையாகும் யார் வேண்டுமென்றே வாந்தி எடுக்கின்றாரோ அவர் மீதுதான் கதா கட நோன்பு மறுபடியும் வைப்பது கடமையாகும் என்று கதா செய்வது கடமையாகும் என்று ரபீசல்லா சொல்லம் சொன்ன இந்த செய்தி இவனு மாஜா அபுதாபு திருமிதி அகமதிலே பதிவு செய்யப்பட்ட ஆதாரபூர்வமான செய்தியாக இருக்கின்றது ஆக இந்த ரீசன் நம்ம தான் சொல்கின்றது ஒருவருடைய அவர் அவருடைய இது மீறி ஒருவருக்கு வாந்தி வந்து விடுகின்றது என்றால் அதன் அவர் மீது அவர் குற்றமாக மாட்டார் அவர் குற்றம் பிடிக்கப்பட மாட்டார் மாறாக வேண்டும் என்றே எடுத்தால் தான் அவருடைய நோன்பு முறிந்துவிடும் என்பதை அறிந்து கொள்ளலாம் அருமையான கருத்தை சொல்லி இருக்கிறார்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால் ஒரு நோன்பாலி தனது உடலை வலுப்படுத்தக்கூடிய உணவு நீர் எடுப்பதிலிருந்து தடுக்கப்பட்டிருக்கிறார் ஆம் ஒரு நோன்பு வைத்த நிலையில் தன்னுடைய உடலை வலுப்படுத்தக்கூடிய சாப்பிடுறது நீர் அருந்துவது இதை இப்படிப்பட்ட விஷயங்களை எடுப்பதிலிருந்து தடுக்கப்பட்டிருக்கிறார் அவ்வாறே உட்கொண்ட ஆகாரத்தை எடுப்பது போன்ற உடலை பலவீனப்படுத்தக்கூடியவற்றை செய்வதிலிருந்தும் தடுக்கப்பட்டிருக்கிறார் திரும்பவும் வேண்டுமென்றே வாந்தி எடுக்கிறது இப்படி வந்து உட்கொண்ட ஆதாரத்தை வெளியே எடுப்பது போன்ற உடலை கூடிய விஷயங்களை செய்வதிலிருந்தும் நோன்பாளி தடுக்கப்பட்டிருக்கிறார் என்பதை இமாம் ரஹிமவுல்லா அவர்கள் இந்த இடத்திலே குறிப்பிடுகிறார்கள் ஆக நாம் இன்றைய இந்த அமர்விலே என்ன அறிந்து கொண்டோம் ஒருவர் மறதியாக உண்டு விட்டாலோ அல்லது விட்டாலோ நோன்பு வைத்த நிலையில் அவர் அவரை நோன்ப முழுமைப்படுத்த வேண்டும் அது நோன்பு முடியாது என்பதையும் இரண்டாவது சட்டமாக வாந்தியை ஒருவர் தானாக இருக்கிறார் என்றால் அவர் மீது கதா கடமையாகாது மாறாக வேண்டும் என்றே எடுத்தால் தான் நோன்பு முறிந்துவிடும் கதா அந்த நோன்பை மறுபடியும் அவர் வைக்க வேண்டும் அடுத்த அந்த காலகட்டத்திலே வைக்க வேண்டும் என்பதை நாம் அறிந்து கொண்டோம் எந்த விஷயத்தை தெரிந்து கொண்டோமோ அதை முன்வைத்து செயல்படக்கூடிய பாக்கியத்தை அல்லா நம் அனைவருக்கும் தந்துடுவானாக வாகுருதாவான் அலமதுல்லா இரபுல் அலமீன் அலாம் வரமத்துல்லா வரக்க